திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
இந்த வகுப்புல சுந்தரர் உடைய தேவார பாடல் ஒண்ணு பார்க்கலாம். தம்மையே புகழ்ந்து
தம்மையே புகழ்ந்து
இச்சை பேசினும்
இச்சை பேசினும்
தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும்
தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும்
சார்கினும் தொண்டர் தருக்கிலா
சார்கினும் தொண்டர் தருக்கிலா
பொய்மையாளரை பாடாதே எந்தை
பொய்மையாளரை பாடாதே எந்தை
புகலூர் பாடுமின் புலவீர்காள்
புகலூர் பாடுமின் புலவீர்காள்
இம்மையே தரும் சோறும் கூரையும்
இம்மையே தரும் சோறும் கூரையும்
ஏத்தலாமிடர் கெடலுமாம்
ஏத்தலாமிடர் கெடலுமாம்
அம்மையே சிவலோகம் ஆழ்வதற்கு
அம்மையே சிவலோகமாழ்வதற்கு
யாதும் மையுறவில்லையே.
யாதுமையுறவில்லையே.
சுந்தரர் வந்து அந்த காலத்துல எல்லாரும் சுந்தரர் அவருடைய மனைவி பரவை நாச்சியார் எல்லாரும் ஆரூர்ல திருவிழாக்கள் போதெல்லாம் அன்னதானம் பண்ணுவாங்க நிறைய பேருக்கு. அதுதான் அவங்களோட வேலையே. நிறைய மாசம் மாசம் ஏதாவது திருவிழா வந்துட்டே இருக்கும், அன்னதானம் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு தடவை ஒரு திருவிழா வருது, பங்குனி உத்திரம் அந்த மாதிரி ஒரு திருவிழா வரும்போது அவங்கள்ட்ட அவ்வளோ பேருக்கு அன்னதானம் பண்ண நிறைய பொருள் வேணும்ல. இவர் வந்து ஊரு ஊரா போய் பாடின்னு இருக்காரு சிவனை. அவருக்கு எங்கே இருந்து சம்பாதிக்கிறாரா? அவரு வேலை பார்க்கறாரா? ஆனா சிவன் தான் பணம் கொடுப்பாரு அவருக்கு. சோ இவர் என்ன பண்றாரு, மனைவியை சொல்லிடுறாங்க, எனக்கு வந்து பொற்காசுகள் வேணும். அந்த காலத்துலதான் பொற்காசுகள், வெள்ளிக்காசு, செப்பு காசு அப்படித்தானே இருக்கும். அந்த காசு எனக்கு வேணும், அப்பதான் நான் பொருள் வாங்கி சமைச்சு எல்லாருக்கும் அன்னதானம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பொருள் கேட்கறாங்க சுந்தரர் கிட்ட, அவருடைய கணவர் கிட்ட அந்த அம்மா கேக்குறாங்க. நானும் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போறாரு. புகலூர்னு ஒரு க்ஷேத்திரம். இந்த புகலூர் பத்தி தான் நம்ம இப்ப பாடினோம் இல்லையா? இந்த புகலூர்ன்ற ஊர்ல போயிட்டு என்ன பண்றாரு, அந்த கோவிலோடைய வெளியில ஒரு இது மாதிரி இருந்துதான், ஒரு மித்தம் மாதிரி, ஒரு ஸ்லாப் மாதிரி. அதுல போய் செங்கல் ரெண்டு எடுத்து வச்சு அதுல படுத்து தூங்கிடுறாராம். காலம்பரை எந்திருந்து பார்த்தா அந்த செங்கல் என்ன இருக்கு, பொன் கட்டிகளா மாறி இருக்கான். இப்போ உடனே சுவாமியோடைய கிருப்பதான் இது அப்படின்னு தெரிஞ்சுட்டு உடனே உள்ள ஓடி போய் சுவாமி கிட்ட இந்த பாடலை பாடுறார். என்ன சொல்றார்? இந்த மாதிரி இந்த கவிதையெல்லாம் எழுதுறாங்க இல்லையா நிறைய. அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் புலவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ராஜாவை பத்தி கவிதை எழுதி பொற்காசுகள் வாங்கிட்டு போவாங்க. அவங்களுடைய வேலையே அதான், நிறைய கவிதை அந்த மாதிரிலாம். இப்ப என்ன பண்றாங்க, சினிமாக்காரவங்களுக்கு எழுதுறாங்க இல்லையா பாட்டு, ஹீரோக்கு எழுதுறாங்க பாட்டு இல்லையா? அந்த மாதிரிலாம் எழுதாதீங்க, உங்களோட புத்திய சுவாமிக்கு எழுதுங்க. சுவாமிய பாடி, என்னுடைய சுவாமியான எந்தைனா என்னுடைய சுவாமி, எந்தை என்னுடைய அப்பன், எந்தை புகலூர் பாடுமின் புலவீர்கள். அந்த மாதிரி பாடினா என்ன கிடைக்கும்? இந்த ஜென்மத்துல உனக்கு இந்த பிறவி வந்துடுத்து, இந்த ஜென்மத்துல உனக்கு சாப்பாட்டுக்கு கஷ்டம் இருக்காது, சாப்பாடு கொடுப்பான். கூரைனா ஆடைகள், ஆடைகள் கொடுப்பான். எந்த இடரும் வராது, எந்த துன்பமும் நேராது. இந்த ஜென்மா மட்டும் இல்ல, நீ உயிரை விட்டுட்டு அதுக்கு அடுத்து மறுமை உனக்கு ஸ்வர்கலோகத்திலையும் சிவலோகத்தையே ஆளக்கூடிய ஒரு யோக்கியதையே சிவன் கொடுப்பான் அப்படின்னு சொல்லி அவர் பாடுறார் இல்லையா? இந்த பாட்டை நம்ம திருப்பி பாடுவோமா? தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்கினும் தொண்டர் தருக்கிலா பொய்மையாளரை பாடாதே எந்தை புகலூர் பாடுமின் புலவீர்கள். இம்மையே தரும் சோறும் கூரையும் எத்தலாமிடர் கெடலுமாம். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாமிடர் கெடலுமாம். அம்மையே சிவலோகம் ஆழ்வதற்கு யாதுமையுறவில்லையே. அம்மையே சிவலோகம் ஆழ்வதற்கு யாதுமையுற வில்லையே. ஏ. அடுத்த வகுப்புல இன்னொரு பாடல் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.